Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகை மோனால் அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நடிகை சிம்ரான் அவர்களுடைய தங்கை மோனால் அவர்களுடைய நினைவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சொல்லிக்கிற விஷயம், இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீது மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வு. வாங்க நிகழ்வுக்குள்ள போலாம். ஹாய் வணக்கம் நடிகை மோனால். ஹாய் மோனால், இருக்கீங்களா? ஆக்டர் மோனால் இருக்கீங்களா? Where is your soul Monal? Where is your soul Monal? Tell me about your fan. Tell me about your family. உங்களுடைய இறப்புக்கு முழு காரணம் என்ன? உங்களுடைய டெத் ரீசன் என்ன? டெத் ரீசன் சொல்ல முடியுமா? Tell me about your last wishes. Tell me about. உங்களுடைய ஆத்மா யார்கிட்ட பேச விரும்புது? உங்களுடைய ஆத்மா யார்கிட்ட துர்மரணம் அடைந்த உங்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு? எப்படி சுத்திட்டு இருக்கு? உங்களுடைய நிலை என்ன? ஆத்ம நிலை என்ன?
உங்களுடைய இறப்பு உங்களுடைய முடிவில் தான் நடந்துச்சா? உங்களுடைய இறப்பு உங்களோட முடிவால் தான் நடந்ததா? Tell me about your death reason. உங்களுடைய ஆத்மா யாரை தேடுகிறது? உங்களுடைய ஆத்மா யாரை தேடுகிறது? Tell me about your sister. உங்களுடைய அக்காவிற்கு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன? Tell me about your sister. நீங்கள் இந்த முடிவெடுக்க முழு காரணம் என்ன? உங்களுடைய ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? ஆத்ம வேல், உங்களுடைய சோலுடைய வேல்டு எப்படி இருக்கு? உங்களுடைய மறுபிறப்பு எப்போ? உங்களுடைய மறுபிறவி எப்போ? உங்களுடைய மறுபிறவி எப்போ? Tell me.
Tell me about actor Kunal soul. குணாலுடைய ஆத்மாவை பற்றி என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? குணாலுடைய ஆத்மாவை சந்தித்தீர்களா? சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்ததா? Tell me about Kunal soul. உங்களுக்கு மறுபிறவி ஆசை இருக்கா? உங்களுக்கு மறுபிறவி ஆசை இருக்கா? உங்களுக்கு மறுபிறப்பு மீது ஆசை இருக்கா? ரீபெத் உங்களுக்கு அந்த ஒரு ஆசை இருக்கா? Tell me about your rebirth. Actor Monal, உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. உங்களுடைய குரலுக்காக.
Tell me about Kala master. கலா மாஸ்டரை பற்றி நிறைய பேசுகிறீங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
Thank you so much Monal அவர்களுக்கு பெரிய ஒரு நன்றியை கூறி விடைபெறுகிறோம். நல்லதொரு நிகழ்வுகள், நல்லதொரு விஷயங்கள் எல்லார் வாழ்விலும் நடக்கட்டும், வெற்றிகள் எல்லார் வாழ்விலும் கிடைக்கட்டும் சொல்லி இந்த ஒரு நிகழ்வு நல்லதொரு நிகழ்வு, மக்களுக்கும் சரி எல்லாருக்கும் சரி நல்ல விஷயங்கள் எல்லாருக்குமே நடக்கட்டும். வாழ்நாட்களில் நம்ம செய்த பாவங்கள், தீமைகள், நன்மைகள் எல்லாமே நம்மளை சுற்றி தான் இருக்கும். அந்த பாவங்களை கழித்து நன்மைகள் தீமைகளை முன்வைத்து நம்மளுடைய வாழ்வை நல்லதொரு வாழ்வாக மாற்றும். நல்லதொரு வாழ்வாக மாற்ற முயற்சி செய்வோம். தவறு செய்யாமல் மனித இனம் வாழ முடியாது. செய்த தவறை திருந்தி வாழ்வதும் செய்த தவறுக்காக வருந்துவதே நமது வாழ்க்கைக்கு நல்லதொரு வாழ்வை திருப்பி கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். மோனால் அவர்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி மோனால், உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். Thank you so much Monal அவர்களுக்கு. மோனால் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி. ஓகே மக்களே, பாய்.